அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே. என்னடா இவன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அஜித்தே கடவுளேன்னு சொல்றான்னு ஷாக் ஆகாதீங்க. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு நேத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, வீடியோலையும் சரி, தலை புராணம் தான் எல்லாத்துலேயும் ஓட்டிகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைலாக் தான், அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே தான். பார்த்தீங்களா இல்லையா? பார்க்காதவங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், சேப்பாக் ஸ்டேடியத்தில் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அந்த பங்களாதேஷ் மேட்ச்ல நம்ம ஆட்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, எங்கே போனாலும் தலை அப்டேட்டை நம்ம கேட்காம விடவே மாட்டோம். நம்ம எடப்பாடி கிட்டேயும் தலை அப்டேட் கேட்போம், அமெரிக்காலையும் தலை அப்டேட் கேட்போம். ஏன் செத்து போய் போனவங்க கூட பரலோகத்துல போயும் தலை அப்டேட் கேட்பான். யோ படத்துக்கு நான் அப்டேட் ஆச்சு ரிலீஸ் பண்ணீங்கன்னு கேட்பான். அந்த மாதிரி ஃபேன்ஸை உடையவர் தான் வந்து நம்ம தலை. ஆக்சுவலா நம்மளுடைய தலை ரசிகர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேட்ச் பார்க்க போனவங்க மேட்சுக்காக போனாங்களான்னு தெரியல, இருந்தாலும் இந்த மேட்ச்லயும் நான் தலை அப்டேட்டை கேட்பேன்டா அப்படின்ட்டு இந்த வாட்டி அப்டேட்டு கேட்காம ஒரு வித்தியாசமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, ஏண்டா Vidamuyarchi Update என்னாச்சு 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 கேட்டு போர் அடிச்சு போயிட்டாங்க போல. அதே மாதிரி விடாமுயற்சி டீசரும் இவங்க விடுற மாதிரி இல்லை. அதனால இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, விடாமுயற்சி அப்டேட்டுன்னு கேட்காம என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏய் எங்களுக்கு எங்க தலை தாண்டா கடவுள் அப்படின்ட்டு ஒரு செட் ஆஃப் கிரௌடு, அதாவது ஒரு பர்டிகுலர் சைட்ல இருக்கிற மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளேன்னு அவங்க கத்த ஆரம்பிச்ச உடனே எல்லா சைடு இருக்கிற அஜித் ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆக்சுவலா மேட்ச் ஆடுறவங்களே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பாதி பேருக்கு அஜித் சார் தெரியுமான்னு தெரியல. மேட்ச் ஆடுறவங்க கூட என்னடா இது அஜித் கடவுளுன்னு கத்துறானுங்களே, இவனுங்க என்னதான் கத்துறானுங்கன்னு பாதி பேருக்கு தெரியாது. பிளஸ் அஜித்தே கடவுள்னா அந்த அஜித்ன்ற வேர்ட்ஸ் மட்டும் தான் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். யாரா அது அஜித், யாரா அது அஜித்னு அப்புறமா கூட அவங்க கேட்டு தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவத்தை தான் நம்ம தலை ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேப்பாக் ஸ்டேடியத்திலே பண்ணியிருக்காங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்க, ஒரு ஒரு ஹீரோக்கு இந்த மாதிரி யாருன்னா பண்ணுவாங்களா? யாருன்னா அப்டேட்டை கேட்டுக்கிட்டு ஃபாரின்ல கேட்கறதா இருக்கட்டும், இல்லை சீஃப் மினிஸ்டர் கிட்ட கேட்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஸ்டேடியத்தில் கத்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே யாருக்கு நடக்கும்னா நம்ம தலைக்கு மட்டும்தான் நடக்கும். ஏன்னா அப்படியாப்பட்ட வெறியவர்களை கொண்டு இருக்கிறது தான் வந்து நம்ம தலை. ஆக்சுவலா வெறியான ஃபேன்ஸ் எல்லாமே. சரி, இப்படி ஒரு சம்பவம் அங்க சேப்பாக் ஸ்டேடியத்துல நடந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம எஸ்ஆர்எம் காலேஜ்லயே ராமபுரம் கேம்பஸ்லயே என்ன பண்ணிருக்காங்கன்னா, தலை அஜித் ஃபேன்ஸ் கிளப்னு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களும் கத்திருக்காங்க அஜித்தே கடவுளே அஜித்தே கடவுளேன்ட்டு. அவங்க அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அப்படியே ஒன்னா சேர்ந்து கட்டும் போது அது ஒரு பெரிய வைப் ஆயிடுச்சு. இப்போ அந்த வீடியோவும் முழுசா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஜித்தே கடவுள்ன்றது தான் ட்ரெண்டிங் ஹேஷ்டாகா கூட போவோம் போல. அந்த மாதிரி நிலைமையில வந்து இந்த டைலாக் வந்து ஃபுல்லா ரீச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சரி எல்லாம் கத்துறாங்க, அது எல்லாமே ஓகே, அஜித்தே கடவுளேன்ட்டு ஸ்டேடியத்துலயும் கத்துறாங்க, அங்கேயும் கத்துறாங்க, அஜித் ஃபேன்ஸ் இப்படி வெறியா கத்துறாங்கன்னா யார் தான் அஜித், ஏன் அஜித் கடவுள்? இப்போ அஜித் ஃபேன்ஸ் வந்து அஜித்தை கடவுள்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? சாதா விஷயம் கிடையாது. எந்த ஹீரோவை யார் கடவுள்னு சொல்லியிருக்காங்க? சொல்ல மாட்டாங்க. ஆனா அஜித்தை கடவுள்னு சொல்றாங்கன்னா ஏன்னா அஜித் ஒரு நடிகர் மட்டும் கிடையாது. அஜித் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஏன் அஜித் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஆக்டர்ஸோட ஃபேன்ஸ்க்கும் தெரியும். அஜித் வந்து ஒரு நல்ல ஆக்டர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு நல்ல மனிதர். ஒரு நல்ல மனிதரை ஃபாலோ பண்றவங்க தான் ஆக்சுவலா அஜித் ஃபேன்ஸ். ஏன்னா எங்க இப்போ ஒரு ஒரு ஸ்டாருக்கு வந்து எப்படி ஃபேன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதனால நான் மற்ற ஸ்டார்ஸ்லாம் வந்து நல்ல மனிதரே இல்லைன்னு சொல்ல, அஜித்தை வந்து லவ் பண்ற ஃபேன்ஸ் வந்து அவர் வந்து ஒரு ஒரு தெய்வமா வச்சு பாக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் இது. இப்போ ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், எல்லா ஸ்டார்ஸ்க்குமே தான் ஃபேன்ஸ் இருக்காங்க, எப்படி அந்த ஃபேன் பேஸ் கூடும் நீங்க சொல்லுங்களேன்? ஒரு ஃபேன் பேஸை அட்ராக்ட் பண்ணணும், நம்ம ஈர்க்கணும் அந்த ஃபேன் பேஸ்னா படங்கள் ஹிட் ஆகணும், ஒண்ணு நல்ல டான்ஸ் ஆடணும், கரெக்டா? அஜித் சார் டான்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் ஒன்றும் நல்ல எக்ஸ்ட்ராடினரி டான்சர்லாம் கிடையாது. ஏதோ ஏன்னா அவருக்கே உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவருக்கு காலில் படாத ஆக்சிடென்ட் இல்லை, அவருக்கு முதுகுல படாத ஆக்சிடென்ட்ல எங்கேயுமே அவர் உடம்பை பிரிச்சு பார்த்தா ஃபுல்லா ஆக்சிடென்டா தான் இருக்கும். ஏன்னா அது அவரோட பேஷனு. பைக்ல ஆக்சிடென்ட்ஸ், கார்ல ஆக்சிடென்ட்ஸ், பல ஆக்சிடென்ட்ஸை பார்த்தவர் அவரு. இருந்தாலும் அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அவர் டான்ஸால இல்லை, ஏன்னா அவர் ஒரு நல்ல மனிதர்னு ஃபேன்ஸ்க்கு தெரியும். ஒரு படம் இல்ல, ரெண்டு படம் இல்லைங்க, பத்து படம் ஃபிளாப் ஆனாலும் சரி அஜித் சார் பின்னாடி ஃபேன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் தான் ஆயிட்டு இருப்பான். அவருக்கு கீழே இருக்கிற ஃபேன்ஸ் எவனுமே அஜித் சாரை விட்டு போவே மாட்டான். படம் வெற்றி கொடுத்தாதான் ஃபேன்ஸ் சேரும். ஆனா அஜித் சார் வந்து படம் ஃபிளாப் கொடுத்தாலும் ஃபேன்ஸ் சேரும். அதுதான் அஜித் சாரோட ஃபேன்ஸ். ஏன்னா அவன் ஃபாலோ பண்ணுறது ஒரு நல்ல மனிதரை. இந்த மாதிரி தான் வந்து அஜித் சார் வந்து அந்த ஃபேன்ஸ் எல்லாம் தேத்தி வச்சிருக்காங்க. அவர் அவர் நல்ல மனிதர்ன்றதுக்கு நீங்க உதாரணம் வந்து நிறைய சொல்லலாங்க. ஏங்க அஜித்துக்கு மறுபேரே என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், தன்னம்பிக்கை. அவர் வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டர். அவர் அவர் மட்டும் இல்லை, அவரை சுத்தி இருக்கிறவங்களையும் மோட்டிவேட் பண்ணுவாரு, அவரை நம்பி இருக்கிற ஃபேன்ஸையும் மோட்டிவேட் பண்ற ஒரு மனுஷன். அவரோட தன்னம்பிக்கையை பத்தி நம்ம ஒன்றும் புதுசா சொல்லணுன்றது இல்லை. அவரை வந்து யாருமே உயர்த்தி விட்டு அவர் இந்த ஃபீல்டுல எல்லாம் வந்து ஜொலிக்கல. உங்களுக்கே நல்லா தெரியும், சாதா மெக்கானிக்கா இருந்து சில பேர்லாம் சொல்லுவாங்க, நானும் என் சொந்த கை காலால தான் உயர்ந்தேன், நானும் வந்து என் சொந்த ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸால தான் உயர்ந்தேன்னு சொல்லுவாங்க.
பட் உங்களுக்குலாம் கீழே விழும் போது தூக்கி விட ஒரு அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஆளாச்சு இருந்திருப்பாங்க. பட் அஜித் சாருக்கு தூக்கி விட கூட சின்ன ஆள் இல்லை. ஆனா அவளை கவுத்து விட நிறைய பேர் இருந்தாங்க. பட் அதையெல்லாம் மீறி அந்த மனுஷன் வந்து இன்னைக்கு ஸ்டாண்ட் அப் ஆகி நிக்கிறாருன்னா அது அவரோட செல்ஃப் கான்பிடென்ட், தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை தான் அவரை இந்த நிலைமைக்கு உயர்த்தியும் இருக்கு. அவரை இவ்வளோ ஃபேன்ஸ் ஃபாலோ பண்றாங்கன்னா அந்த தன்னம்பிக்கைக்காக தான் ஃபாலோ பண்றாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவரை நேசிக்காத மனுஷங்களே இல்லை. ஏங்க உதாரணத்துக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு ஒரு அவரு எவ்வளவோ நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் வந்து பப்ளிசிட்டி தேடாத ஒரு மனுஷன். இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தேன், இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண. அவர் வந்து அந்த நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்களே பாதி பேர் சொல்லுவாங்க, அவர் எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்காரு, பட் எதையும் வெளியில காட்டிக்க மாட்டாரு. எவ்வளவோ சர்ஜரிக்கு எவ்வளவோ ஆப்ரேஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எத்தனையோ பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. பட் வெளியில சொல்லாத ஒரு மனுஷன், பப்ளிசிட்டி தேடாத ஒரு மனுஷன். அந்த மாதிரி மனுஷனோட ஃபேன்ஸ் தான் வந்து அஜித் வெறியர்கள். அதனாலதான் போற இடம் ஃபுல்லா எங்களுக்கு நீங்க அப்டேட் ஆச்சு கொடுத்துருங்கப்பா அப்படின்ற மாதிரி அஜித்தே கடவுளேன்னு கத்துவாங்க. ஒரு சின்ன விஷயம், நீங்க எல்லாருமே கேள்விப்பட்ட விஷயம் தாங்க. அஜித் சாருக்கு வந்து கண்டினியூஸ் ஃபிளாப் ஆகுதுன்னு நம்ம சொல்றோம். ஏன் அஜித் சாருக்கு ஃபிளாப் ஆகுது? ஒரு நல்ல டிரெக்டர், ஒரு சூப்பரான டிரெக்டரை கூப்பிட்டு எங்களுக்கு கதை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறவர் அஜித் சார் கிடையாது. நான் எப்படி முன்னேறி வந்தேன், நான் வந்து ஒரு ஃப்ரெஷ்அப்பாக வரும்போது எனக்கு ஒரு சப்போர்ட் தரல, பட் நான் சில ஃப்ரெஷ்அப்ஸ்க்கு சப்போர்ட் தரணும் அப்படின்ட்டு புதுமுக டிரெக்டர்களுக்கு அஜித் சாரோட டிரெக்ஷன் லிஸ்ட் எடுத்து பாருங்க, நிறைய புதுமுக டிரெக்டருக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. அந்த படத்துல தான் அவர் முக்காவாசி ஃபிளாப்பாக ஆகியிருப்பாரு. பட் அதை அவர் நிறுத்தவும் இல்லை. புதுமுக டிரெக்டர்ஸ்க்கு தான் நிறைய வாய்ப்பு கொடுத்திருப்பாரு அஜித் சார். அதனாலதான் அந்த ஃபிளாப்ஸ்லாம் வந்துச்சு. இப்படி நம்ம வளர்ந்தது இல்லாம நம்ம கூட இருக்கிறவங்களையும் வளர்த்து விடணும், நம்ம கூட இருக்கிற சுத்து வட்டாரமா ஹாப்பினஸா இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் அஜித் சார். இவரு வந்து எஸ் ஜே சூர்யா சார் வந்து அஜித் சாரை பத்தி பேசுறத நீங்க நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க. எப்படி வந்து எஸ் ஜே சூர்யா சார் இருந்தாரு, இன்னைக்கு எப்படி எஸ் ஜே சூர்யா சார் இருக்காரு, அது எல்லாத்துக்குமே காரணம் அஜித் சார்ன்னு கூட சொல்லுவாரு எஸ் ஜே சூர்யா சார். ஏன்னா பட வாய்ப்புகள் இல்லாம இருக்கும்போது அஜித் சார் தான் ஃபர்ஸ்ட் வாய்ப்பும் கொடுக்குறாரு வாலி படத்துல. அந்த வாலி படம் ஷூட்டிங்ல நடந்த ஒரு முக்கியமான இன்சிடென்ட்டையும் அவர் நிறைய வீடியோஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. நான் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கதையை சொல்லி ஓகே பண்ணிட்டேன் அஜித் சார் கிட்ட, ஆனா ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பட் நான் ஷூட்டிங்க்கு லேட்டா வந்தேன். லேட்டா வரும்போது இவர் விசாரிச்சாரு போல, ஏன் எஸ் ஜே சூர்யா லேட்டா வராருன்னு போது, இல்லைங்க அவர் பைக் பஸ்ல வராரு, பஸ்ல வரனால கொஞ்சம் லேட்டா வராரு ஷூட்டிங்க்குன்னு சொன்ன உடனே அதை கேள்விப்பட்ட அடுத்த நாளே பைக்கை வாங்கி கொடுத்தவர் தான் அஜித் சார். இதை எஸ் ஜே சூர்யா சாரே ரொம்ப பாசமா சொல்லுவாரு, ஈகோயிசம் இல்லாம சொல்லுவாரு. இன்னைக்கும் நான் ஃபர்ஸ்ட் வாங்கின பைக் அஜித் சார் வாங்கி கொடுத்த பைக்கு. சரி, பைக்கோட நிப்பாட்டினாரா? படம் முடிஞ்சு படம் காப்பி ஷோ பார்க்கும்போது ஒரு கார் வாங்கி கொடுக்குறாரு.
இப்பவும் கார்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. யாருக்கு தெரியுமா வாங்கி கொடுக்குறாங்க? இவங்க என்னமோ வாங்கி கொடுக்குறவங்களுக்கு காரே இல்லாத மாதிரியும், அவங்களே ஆல்ரெடி கோடீஸ்வரனுங்க, அவங்களே ஆல்ரெடி இருபது கார் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தான் இவங்க கார் வாங்கி கொடுப்பாங்க. ஏன் கஷ்டப்படுறவனுக்குலாம் நம்ம வாங்கி தர மாட்டோம்? இருக்கிறவனுக்கே தான் நம்ம காரை வாங்கி தருவோமே தவிர்த்து கிஃப்ட் பண்ணுவோமே, கஷ்டப்படுறவனுக்கு பண்ண மாட்டோம். ஆனா அஜித் சாரோட இதை பாருங்க, இருக்கிறவனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரு, இல்லாதவனுக்கு. எஸ் ஜே சூர்யான்ற ஒரு இயக்குனருக்கு பாருங்க, ஒரு பைக்கு ஒரு கார், ஏன் முன்னேறி வாங்க அப்படின்ற ஒரு தத்துவத்தை எடுத்துட்டு போய் இதெல்லாம் தான் வந்து அஜித் சார் கிட்ட இருக்கிற ஒரு வந்து ஒரு பாசிட்டிவ் அட்ராக்ஷன். ஏங்க யாரா இருந்தாலுமே ஃபேன்ஸ் இதெல்லாம் லைக் பண்ண மாட்டான்னு சொல்லுங்க, இதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே லைக் பண்ண மாட்டானா? நீ படம் ஃபிளாப்பா கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் அஜித் சார் பின்னாடி தான்டா நிப்பேன்னுவான். பல பேர் போடாத வேஷம் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்குன்னு எடுத்துட்டு வந்தது யாருங்க? சால்ட் அண்ட் பெப்பர் லுக்க அஜித் சார் தான். அதுக்கு முன்னாடி பல பேர் சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைல நடிச்சிருப்பாங்க, பட் ஃபேமஸ் ஆச்சா, ட்ரெண்டிங் ஆச்சா? ஆனா அஜித் சார் நடிச்சதுக்கு பிறகுதான் ஒரு ஃபர்ஸ்ட்லாம் வந்து அப்படி லைட்டா வெள்ள முடி வந்தா போதும் டையை தேடின்னு சுத்திட்டு இருப்பாங்க, ஐயோ டையை அடிக்கலாமா டையை அடிக்கலாமான்னு. ஆனா அஜித் சார் தான், அஜித் சார் அந்த படத்துக்கு நடிச்ச பிறகுதான் அவன் அவன் டையை அடிக்கிறது இல்லை, ஏ போடா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்குடா இது அப்படின்ட்டு போயிட்டே இருக்காங்க. யாரால? அஜித் சாரால. அந்த அஜித் சாரோட கான்பிடன்ட், அவர் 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 செட் பண்ண அந்த ட்ரெண்டு இன்னைக்கும் பல பேர் பசங்களாம் பாருங்க டை அடிக்கிறது இல்லையே, சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல தான் சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு பேரே வச்சுட்டாங்கல்ல சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்டைல் அப்படின்னு வச்சுட்டு சுத்துற அளவுக்கு இதுதான் ஒரு மோட்டிவேட்டர். அவர் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதவருங்க. அவர் என்னைக்குன்னா ஃபேன்ஸை யூஸ் பண்ணியிருக்காரா? யூஸே பண்ண மாட்டாரு. அவர் உதாரணத்துக்கு அவர் படத்துக்கு மேலே ஏறி அந்த பட கட் அவுட்லாம், எங்க அஜித் ஃபேன்ஸு செய்யாத அட்டகாசங்கள் கிடையாது. அஜித் ஃபேன்ஸ்லாம் சாதா ஆட்கள் கிடையாது. ஏன் நான் என்னையே சொல்லிக்கிறேன், நான்லாம் வந்து வேதாளம் படம், பில்லா ஒன்னு, பில்லா டூவு, மங்காத்தா, இதுக்கெல்லாம் வந்து கட் அவுட் மேலே போய் பாலை ஊத்துனவங்க நாங்கெல்லாம் உதயம் தேட்டரில். அந்த டைம் ஒன்ஸ் அப்பான டைம்னு சொல்லலாம். அப்புறமா இப்பெல்லாம் பண்ணுறது இல்லை, ஏன்னா அஜித் சார் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டாரு. நாங்கெல்லாம் உதயம் தேட்டரில் ஏறி, அப்பெல்லாம் உதயம் தேட்டர் தான் ஃபேமஸ், அஜித் சார் ட்ரெண்டிங்கே அங்கே தான் வரும். அப்பெல்லாம் ஏறி ஊத்துனவங்க நாங்களாம். ஏன்னா அவ்வளோ ஒரு ஈர்ப்பு. நிறைய பேரும் இதை பண்ணியிருப்பாங்க, அஜித் ஃபேன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இதெல்லாம் பண்ணாதீங்க, உங்க குடும்பத்தை பாருங்க ஃபர்ஸ்ட். ஏன் ஏத்தி பாலை ஊத்துற, பாலை ஊத்தி ஏன் வேஸ்ட் பண்ற, உன் குடும்பத்தை பாரு, ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வந்து படத்தை பாரு. யார் சொல்லுவா இந்த டைலாக? கொஞ்சம் சொல்லுவாங்க. ஃப்ரீயா இருக்கும்போது படத்தை பாடுறா, மற்ற டைம்ல உன் குடும்பத்தை பாடுறா, உன் வாழ்க்கையில முன்னேறுடா அப்படின்னு சொல்றவர் தான் அஜித் சார். அப்படி சொன்ன அஜித் சாரையும் இந்த திரையுலகம் தவிர்க்க முடியுதா?
நீங்க சொல்லுங்களேன். இதே வேற யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னு நினைச்சோம், ஏ ஃபேன்ஸ் உன் வேலையை பாடுறா, நீலாம் வராதுடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா டிரெக்டரும் ப்ரொடியூசரும் யோசிப்பாங்க, ஐயோ இவர் ஃபேன்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டாரு, அப்புறமா இவருக்கு எப்படி மவுஸ் வரும், இவர் படத்தை எவன் பார்க்க வருவான், இவரை வச்சு நம்ம ஏன் படம் எடுக்கணும் அப்படின்னு தோணும். பட் அஜித் சார் அப்படி ஓரம் கட்ட முடியாது. ஏன்னா அஜித் சார் சொன்னாலும் அந்த அந்த அடாவடியில இவங்க ஈடுபடலனாலும் ஃபேன்ஸ் ஈடுபடலனாலும் அஜித் சாருக்காக வந்து படத்தை பார்ப்பாங்க அப்படின்றது மிக தெளிவா ப்ரொடியூசர்ஸ்க்கு தெரியும். அதனால தான் அஜித் சாரை வச்சு இன்னுமே படம் எடுத்துட்டே இருக்காங்க. லைனா பாருங்க, உங்களுக்கு ரெண்டு படம் வெயிட்டிங் இப்போ, Vidamuyarchi, குட் பேட் அக்லி, இந்த ரெண்டுத்தோட அப்டேட்ஸ் தான் ஃபேன்ஸ் ஆக்சுவலா வெயிட்டிங். ஸோ இந்த மாதிரி தரமான சம்பவங்களை செஞ்சு ஒரு நல்ல மனிதருக்காக தான் இந்த அஜித் ஃபேன்ஸ் இருக்காங்களே தவிர்த்து ஒரு நல்ல ஆக்டருக்காக எப்பவுமே வந்து அஜித் சாரை வந்து நாங்கள் வந்து அவர் படம் வந்து நல்லா இருந்தா பாராட்டிட்டு போறவங்களும் கெட்டதா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போறவங்க கிடையாது அஜித் ஃபேன்ஸு. அஜித்துன்னு ஸ்கிரீன்ல வந்தாலே போதும் எங்களுக்கு. நாங்கெல்லாம் பாருங்க அப்டேட்டை மட்டும் கொடு போதும்ன்ற செட்டு, அப்டேட்டு போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா எங்களுக்கு அஜித் சார் அந்த தேட்டர்ல அப்படி வந்து நின்னா போதும், அவர் அவர் பேசக்கூட தேவையில்ல, நடிக்க கூட தேவையில்ல, ஆக்டிங் கூட பண்ண தேவையில்ல, அப்படி வந்தாலே போதும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி டீம் தான் வந்து அஜித் ஃபேன்ஸு. ஏன்னா அவரோட அந்த ஃபேன்ஸை மிஸ்யூஸ் பண்ணாதது எங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல. உங்க வேலையை பாருங்கடான்னு யாருங்க இந்த காலத்துல சொல்றா? அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இப்பெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு ஒருத்தனால வாங்குறதுனாலே அவன் வந்து தலைவனா இல்லைன்னு நினைச்சிடறான். நிறைய பேர் லோக்கல்ல பாருங்க எவ்வளோ இருக்குது, ஒரு தலைவனா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அரசியலை பத்தி அஜித் சார் என்ன சொல்லியிருக்காரு? என்னோட வேலை நடிக்கிறது, நடிச்சுட்டேன், நான் கிளம்பிடுறேன், அரசியல்லாம் என் வேலை கிடையாது. உண்மை. அதது ஃபீல்டு தனித்தனி. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் பின்னாடி இருக்கிற இந்த அஜித் ஃபேன்ஸ் தான் சேப்பாக் ஸ்டேடியத்துலையும் எஸ்ஆர்எம்லையும் வந்து ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெண்டிங் எங்கே போய் முடிய போகுதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ இந்தியா பங்களாதேஷ் மேட்ச் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, ஸ்டார்டிங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க மேட்சை. இல்லைன்னா இன்னைக்கும் வந்து அந்த ட்ரெண்டிங் போயிருக்கும் அந்த டைலாகு. பட் இந்த ட்ரெண்டிங்கான டைலாகு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்ததா செய்யும், எங்குமே இறங்காது. விடாமுயற்சி டீமுக்கு நான் திருப்பி சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அப்டேட்டை விட்டுருங்க. பட் இருந்தாலும் அப்டேட் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன் லேட் ஆகும்னா உங்களுக்கே நல்லா தெரியும், லைக்கா தான் ரெண்டு படத்தோட ப்ரொடியூசரு. இப்போ வந்து உங்களுக்கு வேட்டையன் வந்து அக்டோபர் டென்னு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த அக்டோபர் டென்னுக்கு அவங்க ஆல்ரெடி சில பெர்மிஷன்ஸ்லாம் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க லாஸ்ட் வீடியோ பார்த்துருங்க. அவங்க சில பெர்மிஷன்ஸை வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறனால லைக்காவால் இப்போ விடாமுயற்சியில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ வேட்டையன் ரிலீஸ்க்கு என்டையர் டீமையும் வெயிட் பண்ண வச்சுட்டு வேட்டையன் ரிலீஸ் அந்த எண்ட்லேயோ இல்லை ஃபர்ஸ்ட் வீக்லையோ இல்லை வேட்டையன் ரிலீஸ்க்கு அப்புறமா தான் ட்ரெய்லர் வரும். பட் தலை ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுங்க, தீபாவளிக்கு கண்டிப்பாக நம்ம தீபாவளி தான். அந்த தீபாவளி மட்டும் விடுங்க, எந்த படம் ஓடினாலும் அங்கே நம்ம தாங்க ஹீரோ.